ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனீஸ்வராய ராகுகேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகன் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு 12 ராசி அன்பர்களுக்கு அடுத்த 60 நாட்கள், அதாவது டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் எந்தெந்த மாதிரி பலனை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எப்பவுமே ஒரு ஒரு காலகட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நல்லதும் சில விஷயங்கள் கெட்டதும் எப்பயுமே எல்லாருக்குமே கலந்து கலந்து நடக்குது. அதற்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா குரு ராகு கேது சனியுடைய பெயர்ச்சி பலன்கள். பார்த்திங்கன்னா சில காலகட்டங்கள் வக்கரமாவாங்க, சில காலகட்டத்தில் அதிச்சாரம் பெறுவாங்க. இந்த காலகட்டங்களை நம்ம எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் முடியக்கூடிய காலகட்டங்களில் நம்ம எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்தெந்த விஷயங்கள்லாம் செய்யலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நிறைய நம்மளுக்கு பிரச்சனைகள் குறையும். அதனால தான் நம்ம இந்த அடுத்த 60 நாட்கள் என்னென்ன மாதிரி நடக்க போகுதுன்றதை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதில் முக்கியமாக என்னென்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆறாரு, குரு அதிச்சாரம் பெற்று வக்கரகதிக்கு வராரு. அதே போல் ராகு கேதுக்கள் தனது பாகைகளை குறைத்து கொண்டே வருது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுனால பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் மாநில உலகத்தில் கண்டிப்பாக நடக்கும். அந்த விஷயங்களை தான் டீட்டெயிலாக இந்த 12 வீடியோவிலும் பேச போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்த 60 நாட்கள் எப்படி இருக்க போகுதுன்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கன்னி ராசி அன்பர்களுக்கு ஒரு ஜாக்பாட்டை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக அடுத்த 60 நாட்கள் இருக்க போகுது. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, திடீர்னு ஜாக்பாட் சொல்கிறீங்க, எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எல்லாம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த 60 நாட்கள் ஒரு சிறப்பான நாட்கள். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு விஷயம். குரு அதிச்சாரம் பெற்றிருக்காரு, அவர் 11ஆம் இடத்துல இருக்காரு, திரும்பியும் நகர்ந்து 10ஆம் இடத்துக்கு போகிறாரு ஒன்று. ரெண்டாவது, 7ஆம் இடத்துல கூடிய சனி பகவான் வக்கர நிவர்த்தியாளர், அது ஒரு பெரிய ஒரு விசேஷம். அது மட்டும் இல்லாமல் 6ஆம் இடத்தில் ராகு, 12ஆம் இடத்தில் கேது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு கிரகநிலை. ஜாதகத்தில் இதே மாதிரி அமைஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களாம் பெரிய யோக ஜாதகமாக தான் அமையுது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, கேந்திரஸ்தானத்தில் 2 கிரகங்கள் இருப்பது ரொம்ப சிறப்பு. கேந்திரம் சொல்லக்கூடியது 1, 4, 7, 10. அதில் 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காரு. நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடத்துல சனி பகவான் இருந்து நிறைய மாற்றங்களை கொடுக்க போறாரு. அது மட்டும் இல்லாம 10ஆம் இடத்துன்னு சொல்லக்கூடிய அடுத்த தசம கேந்திரத்துல குரு பகவான் வரப்போறாரு. அப்ப இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கன்னி ராசி என்பதற்கு முதல்ல தொழில் பண்றவங்களுக்கு புதிய வாய்ப்புகளை கொடுக்கும். சார் எனக்கு வாய்ப்பெல்லாம் இருக்கு சார், கடன் பிரச்சனை தான் இருக்கு, பணம் வருமான்னு சொல்லுங்க. கண்டிப்பா பண வரவுகள் வரும், புதிய வாய்ப்புகள் வரும். அந்த புதிய வாய்ப்புகள் மூலமாக பண வரவுகள் வரும். பணம் நீங்க யார்கிட்ட கேட்டால் கிடைக்கும்னு நினைச்சீங்களோ அவங்ககிட்ட முயற்சி பண்ணுங்க, அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. பேங்க் லோன் அப்ளை பண்றவங்களுக்கு பேங்க் லோன் கிடைக்கும். வெளியில யாராவது இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது ட்ரை பண்றீங்கன்னா அவங்களுக்கு அந்த இன்வெஸ்ட்மெண்ட் கிடைப்பதற்கான சூழ்நிலை ஏற்படும். அதே போல தொழிலில் புதிய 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 சில விஷயங்கள் நடக்கும். நீங்க ரொம்ப நாளா வந்து ஒரு இடத்துல ஃபாலோ பண்ணியிருப்பீங்க சில ஆர்டர்ஸ்க்காக, இல்லை புதுசாக இதெல்லாம் செய்யலாம்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் செஞ்சால் எனக்கு கொஞ்சம் லாபம் வரும்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே செய்வதற்கான வாய்ப்புகள் வரும். அதை செய்து கொள்வது முயற்சி செய்து கொள்வது சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் இந்த கன்னி ராசி என்பதற்கு தொழிலில் ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு நேரம். அப்போ என்ன பண்ணலாம், புதுசாக ஏதாவது ப்ராடக்ட் ஆட் பண்ணுறது, புதுசாக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறது, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே செய்து கொள்வதற்கான ஒரு அருமையான காலம். அதை முயற்சி செய்து கொள்வது சிறப்பு. அதே போல் வேலை இல்லாதவர்கள் கண்டிப்பாக வேலை கிடைச்சிடும், பயப்படவே பயப்படாதீங்க. ஏன்னா லாஸ்ட் ஒரு 1.5 வருஷத்துல வேலையில பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் கன்னிராசி என்பவர்கள். நிறைய பேருக்கு வேலை போயிருக்கு. திருப்பி நான் பேக் டு ஃபார்ம்லேருந்து திருப்பி பழைய மாதிரி வந்துட்டு இருக்கேன் சார், என்ன பண்ணுறது தெரியல, திருப்பி திருப்பி கீழே கீழே விழுந்துட்டு இருக்கேன், எனக்கு வேலை கிடைக்குது, திருப்பி ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துல வேலை போயிடுது, திருப்பி 2 வருஷத்துல வேலை போயிடுது, திருப்பி 3 வருஷத்துல வேலை போயிடுது. இப்படி சொல்றவங்க கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துக்கொள்வது நல்லது. ஏன்னா அந்த ஜாதகத்தில் கூடிய பிரச்சனைகள் காரணமாக தான் நீங்கள் உங்களுக்கு அந்த வேலை இழப்பு நடக்குது. அப்போ நீங்கள் என்ன ஆகும்னா அதில் ஏதோ ஒரு கர்ம வினையின் காரணமாக வேலையில் தொந்தரவுகள் வருது, அதை பார்த்துக்கொள்வது சிறப்பு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதை பார்த்து செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்து வரும் காலங்களில் அந்த வேலை இழப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். வெளியூர் வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான சூழ்நிலை இருக்குது. வேலை மாற்றம் உறுதியாக இருக்குது. அரசாங்க வேலையில் இருக்கவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு பெரிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய நேரம். அதே போல் அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. அதே மாதிரி நிறைய பேருக்கு டிரான்ஸ்ஃபர், ப்ரொமோஷன் எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்த இடத்துக்கு வரதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே மாதிரி கணவன் மனைவி உறவுகளை நிறைய மாற்றங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரும், அன்பு அதிகரிக்கும். அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உறுதியாக திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் திருமணத்தில் பிரச்சனைகள் உள்ளவங்க சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய கன்னிராசி என்பவர்கள் என் குழந்தைக்காக பார்க்குறேன் சார், இல்லைன்னா நான் டைவர்ஸ் வாங்கினேன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சேர்ந்து வாழ்றதுக்கான சூழ்நிலை உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். டைவர்ஸ்க்கு முயற்சி பண்ணுறீங்க, அது கிடைக்கல, அது கிடைச்சா போதும்னு நினைக்கிறவங்களுக்கும் அந்த கோர்ட்டு கேஸ் சம்பந்தமான விஷயங்களை வெற்றி வாய்ப்புகள் வருவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. அதேமாதிரி இரண்டாம் திருமணத்துக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு இரண்டாம் திருமணம் நடைபெறக்கூடிய காலகட்டம். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அடுத்த 60 நாட்கள் அமையப் போகிறது. அதேமாதிரி முக்கியமாக இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சூப்பராக தீரும் சார். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. இடம் விற்கலையா விற்றுரும், வீடு விற்கலையா விற்றுரும். ஏன்னா சனியும் 10ஆம் பார்வையா 4ஆம் வீட்டை பார்க்குறாரு, குருவும் 7ஆம் பார்வையா 4ஆம் வீட்டை பார்க்குறாரு. அப்போ இடம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்வதற்கான சூழ்நிலை உண்டு.
புதிய வீடு வண்டி வாகனம் வாங்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. புதுசாக வீடு கட்டுறதுக்கு, புதுசாக ரெனோவேட் பண்ணுறதுக்கு இதற்கான முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். அதே போல் பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். பூர்வீகத்தில் வீடு கட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய சண்டைகள் இருக்குது சார், எங்கள் அண்ணன் தரமாட்டாரு, எங்கள் அக்கா தரமாட்டுறாங்க, என் தம்பி ஒத்துக்க மாட்டான்னு சொல்கிறவங்களுக்குலாம் அந்த பிரச்சனைகள் தீர்ந்து சுமூகமாக உங்களுக்கு சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய குடும்ப உறவினர்களால் நிறைய உதவிகள் கிடைக்கும். அம்மா ஹெல்ப் பண்ணுவாங்க, அப்பா ஹெல்ப் பண்ணுவாங்க, உங்க கூட பிறந்தவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்களால நிறைய நன்மைகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். அதனால கடன் பிரச்சனைகள் தீரும். மொத்தத்தில் இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு இந்த 60 நாட்களில் பலவிதமான மாற்றங்கள் இருக்கு. அதுக்கு நீங்க தயாரா இருக்கீங்களா அப்படின்றத மட்டும் பார்த்துக்கோங்க. முயற்சிகள் அதிகமாக பண்றீங்களான்னு பார்த்துக்கங்க. பழசெல்லாம் மறந்துடுங்க. நெகட்டிவான விஷயங்கள்லாம் யோசிக்காதீங்க. நம்மளாலையும் முடியும் அப்படின்னு நினைங்க, கண்டிப்பாக நடக்கும். அதே போல் நிறைய பேருக்கு காதலில் தோல்வி ஏற்பட்டிருக்கு. அந்த காதல் தோல்வி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. காதலித்த பெண்ணே வீட்டில் சொல்லி கல்யாணம் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கும். வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் வரும். வெளியூர் சென்று வேலை பார்ப்பதற்கான வாய்ப்பு வரும். வெளிநாடு சென்று படித்து முடித்த மாணவர்கள் வேலை இல்லாமல் இருக்கீங்க, அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய தருணமாக இருக்குது. வெளிநாட்டிலே சில பேர் பார்த்தீங்கன்னா பிஆர் கிடைக்காம இருக்கீங்க, அவங்களுக்குலாம் பிஆர் கிடைக்கும். அதே போல் வெளிநாட்டில் நான் வீடு வாங்கிட்டேன் சார், இப்போ பயங்கரமான கடனில் இருக்கேன், அந்த கடன் பிரச்சனைகள் தீரும், வேலை வாய்ப்பு கிடைக்கும். அங்கேயே பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை புதிய பிஸ்னஸ் வாய்ப்பு எனக்கு வந்திருக்கு, அந்த வாய்ப்புகளை எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம். புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வரும். அதே மாதிரி ஏற்கனவே பிஸ்னஸில் இருக்கீங்க, வெளிநாட்டில் பண்ணிட்டு இருக்கேன் சார், எனக்கு வந்து இப்போ லாஸில் இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு லாபங்களை நோக்கி நகரக்கூடிய ஒரு நேரமாக இந்த அடுத்த 60 நாட்கள் கன்னிராசி என்பவர்களுக்கு அமையப்போகிறது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் வக்கரமாக இருந்தாருன்னா நம்ம சொன்ன பலன்கள் நல்ல மாறி நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே போல் மற்ற கிரகங்களுடைய கோச்சாரம் ரொம்ப முக்கியம். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலையும் ரொம்ப முக்கியமாக இருக்குது. தசாபுத்தி அப்படின்னு சொல்கிறோம். அந்த தசாபுத்தி பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பிரச்சனைகள் அனுபவிக்கக்கூடிய தசாபுத்தியாக இந்த ராகு தசை, சனி தசை, கேது தசை அதிகமாக இருக்குது. இதெல்லாம் பாவகிரகங்களுடைய தசை. அப்படி இருக்கும்போது கெட்ட பிரச்சனைகள் வரும்ன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் சுபகிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், அதே போல் குரு, அது மட்டும் இல்லாமல் புதன், இந்த திசையிலும் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அன்பர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அவங்க உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு முடிவுகள் எடுப்பது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயில்டாக வேணும், நோட்டில் எழுதுன மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் கொண்ட டீட்டெயில்டான ஜாதக நோட்டு வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதில் பலன்கள் வராது. சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லையும் எழுதி தரோம். அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்க்கறது, என்ன மாதிரி பலனை கொடுக்கும், ஒரு ஜாதகத்தில் என்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, அதே போல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், இந்த பிரசன்னங்கள்லாம் பார்க்கும்போது என்னன்னா வாழ்க்கையில் எதனால் இந்த கஷ்டங்கள் வருது, எதனால் நல்லது நடக்குது அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தெய்வ பிரசன்னம் சொல்லக்கூடிய தெய்வத்தை எப்படி பிரதிஷ்டை பண்ணுறது, எந்தெந்த மாதிரி தெய்வங்கள்லாம் நம்ம வந்து பிரதிஷ்டை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடிய தேவ பிரசன்னம் முதற்கொண்டு சொல்லித்தரோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.